ஒரு மனுஷன் எவ்வளோ மிருகமாக மாற முடியும்? சுற்றியும் ஆட்கள் இருக்கிற ஒரு சாதாரண அப்பார்ட்மெண்ட். ஆனால் அந்த 4 செவுத்துக்குள்ளே அந்த சைக்கோ செஞ்ச காரியங்கள் இருக்க, அது நரகத்தையே நேரில் காட்டுற மாதிரி இருந்துச்சு. 2017 ஜப்பான் போலீஸ் ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த வீடு முழுக்க ஒரு விசித்திரமான வாடை வீசுது. அந்த அறையோட மூலையில் இருந்த பிளாஸ்டிக் பெட்டிகளை அதிகாரிகள் சந்தேகத்தோடு திறக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் அங்கே இருந்தவங்க எல்லாருமே உறைஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பெட்டிக்குள்ளே இருந்து எட்டி பார்த்தது 9 பேரோட அழுகி போன தலைகள். அவங்களோட உடல்கள் எல்லாம் எங்கே போச்சுன்னு தேடினப்ப தான் அந்த சைக்கோவோட கொடூர முக வெளிச்சத்தில் வந்துச்சு. அவனோட பேர் Takahiro Shiraishi. ஆனால் இன்றைக்கி உலகம் இவனை ட்விட்டர் கில்லர்னு தான் சொல்லுது. இவன் வேட்டையாட பயன்படுத்தின ஆயுதம் கத்தி கிடையாது, வெறும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன். தன் ட்விட்டரில் வாழ்க்கையே வெறுத்து போச்சு, தற்கொலை பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு யாராவது மெசேஜ் போட்டால் போதும், இவன் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவான் உடனே. உன் கஷ்டம் எனக்கு புரியுது, நீ வா, நம்ம 2 பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த உலகத்தை விட்டு போகலாம். இவன் சொன்ன அந்த பொய்யான அன்பு வார்த்தைகளை நம்பி 9 பேர் இவன் வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்க நம்பி போகிறது ஒரு நண்பன் இல்லை, தங்களோட உயிரோட வெட்டி தின்ன போகிற ஒரு ராட்சசன். தான் வீட்டுக்கு வரவங்களை முதல்ல கழுத்து நெரிச்சு கொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் செஞ்சது தான் உச்சக்கட்ட பயங்கரம். அந்த உடல்களை துண்டு துண்டாக வெட்டி எலும்புகளை தனியாகவும் சதைகளை தனியாகவும் பிரிப்பான். சில உடல் பாகங்களை இவன் என்ன செஞ்சான்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. அந்த பிணவாடை வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக அந்த பெட்டிக்குள்ளே கேட் லிட்டர் மண்ணை கொட்டி மூடி வச்சுருந்தான். தன் கூடவே 9 பிணங்களை வச்சுக்கிட்டு எந்த ஒரு பயமும் இல்லாமல் நிம்மதியாக அந்த அறையில் தூங்கியிருக்கான். அந்த இவ்வளவு திட்டமிட்டு கொலை செஞ்ச அந்த சைக்கோ ஒரு சின்ன தப்புல தான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். 23 வயசில் காணாமல் போன ஒரு பெண்ணோட அண்ணன் விடாமல் தன் தங்கச்சியை தேடி இருந்திருக்கான். தங்கச்சியோட மொபைல் எடுத்து செக் பண்ணப்போ தான் ட்விட்டரில் தகவரோ அப்படிங்கிற ஒருத்தனோட மெசேஜ் பார்த்துருக்குறாங்க. உடனே ஒரு புத்திசாலித்தனமான காரியம் செஞ்சுருக்கான். வேற ஒரு பெண்ணு மூலமாக தஹேராவுக்கு மெசேஜ் பண்ண, அந்த பெண்ணை சந்திக்க தஹேரா ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்ல ரகசியமாக பின்தொடர்ந்த போலீஸ் அவனோட வீட்டுக்கே போனாங்க. போலீஸ் பெட்டுகளில் தொட்டப்ப அவனோட முகமே மாறுச்சு. மொத்தம் 9 பேரோட உடல் பாகங்கள் அங்கங்கே இருந்துச்சு. இப்படி தான் அந்த ட்விட்டர் யமன் அடையாளம் காட்டப்பட்டான். இறுதியாக இவன் மாட்டிக்கிட்டப்ப இவன் முகத்தில் ஒரு சின்ன வருத்தம் கூட இல்லை. ஜப்பான் நீதிமன்றம் இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. ஆனால் நண்பர்களே, யோசிச்சு பாருங்கள். உங்கள் மொபைலில் நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட உங்களோட ரகசியங்களை பேசிகிட்டு இருக்கும்போது அந்த திரைக்கு பின்னாடி இப்படி ஒரு மிருகம் பதுங்கியிருக்காதுன்னு என்ன நிச்சயம்? அந்த திரைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். இது Behind Truth. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.